வணக்கங்க. இந்த தம்பி வந்து பார்த்திங்கன்னா கோபாலகிருஷ்ணன், நாலு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு, இந்து அகமுடையார் சமுதாயத்தை சார்ந்தவங்க. ஆறு மணிக்கு பிறந்திருக்காங்க. இவங்க வந்து ஓட்டர் ஐடி கார்டு அனுப்பிச்சிருக்காங்க. ஜாதி சான்றிதழ் அனுப்பியிருக்காங்க. இந்து அகமுடையார். ஜாதக கட்டம் அனுப்பியிருக்காங்க. ஜாதக கட்டத்தை பார்க்கலாங்க. கல்வி தகுதி வந்து பிகாம் எம்பிஏ முடிச்சிருக்காங்க. சுந்தரம் ஃபைனான்ஸ் வேலூரில் நாற்பதாயிரம் ரூபா சம்பளம். புனர்பூசம் நாலாவது பாதம், கடகம் மகர லக்கணம். அப்பா சிவஞானம் லேட்டு. இவரும் வந்து வந்து பார்த்திங்கன்னா சுந்தரம் ஃபைனான்ஸில் மேனேஜராக இருந்துட்டா இருந்திருக்காங்க. அம்மா வந்து விஜயலக்ஷ்மி. இப்போ இவங்களுடைய ஜாதக கட்டமைப்பு பாருங்க. அதில் தெளிவாக தெரியல, அது நான் இது தனியாக எடுத்து வச்சு இது பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்கள், லக்னத்தில் செவ்வாய், ரெண்டில் குரு, மூணில் ராகு, நாலு அஞ்சு ஆறு ஏழில் சந்திரன் புதன் சூரியன், எட்டு சுத்தம், ஒம்பது கேது சுக்கிரன். இது வந்து பார்த்திங்கன்னா சுத்த ஜாதகம்தாங்க. ஆனால் வந்து அம்சக்கட்டத்தில் லக்னத்தில் ராகு கேது இருக்குது. இவங்களுக்கு பரிகார செவ்வாய் வந்து ஒன்று, அதாவது ஒன்றாம் பாதத்தில் இருக்கிறனால பரி ஒரு சில ஒன்றாவது பாதத்தில் இருக்கிற செவ்வாய் ஜாதகம் இதுக்கு மேட்சிங் ஆகுங்க. இப்போது இவங்களை பற்றிய டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ இவங்க பதிவு செஞ்சவர் அவங்க அம்மா பதிவு பண்ணியிருக்காங்க. இவங்க வந்து ராணிப்பேட்டை மாவட்ட கலவைங்கிற ஊர்லேருந்து நம்மளோட யூடியூப் பார்த்துட்டு ஃபோன் பண்ணியிருக்காங்க. இப்போ அவங்கக்கிட்ட நம்ம பேசலாம். மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே இன்னும் குலதெய்வம் என்ன ஏது எல்லாமே நம்ம விரிவாக கேட்கலாம். இருங்க, இப்போ அவங்க அம்மா கிட்ட போது லைன் கொடுக்குறேன், பேசுவாங்க. இப்போ உங்களுடைய ஜாதகம் இங்கே நீங்கள் வந்து யூடியூப்பில் பதிவு செய்யணும்னு நினச்சிங்கன்னா nine five two four zero six double five eight நைனுக்கு உங்களுடைய ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா இப்படி ஐடி ப்ரூஃபெல்லாம் அனுப்புங்க. ஏன்னா இது முழுக்க முழுக்க சேவை மனப்பான்மையோடு மட்டும்தான் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ வெறும் பதிவு கட்டணம் மட்டும் ஐநூற்றி ஒரு ரூபா தான். மறுபடியும் எந்த விதமான கட்டணமும் இதில் வாங்கிக்கிறது இல்லை. இப்போ நம்ம கோபாலகிருஷ்ணன் அவங்க பேரண்ட்டுக்கிட்ட நம்ம பேசலாம். அப்பா இல்லை, ஒரு அக்கா ஒன்று, தங்கை ஒன்று, ரெண்டு பேர்த்துக்கும் கல்யாணம் முடிச்சிட்டாங்க. இப்போ தம்பி அதனால தான் லேட் ஆயிடுச்சு கல்யாணம் அமையறதுக்கு. இப்போ வந்து இவங்க நம்ம யூடியூப் லைவில் பார்த்துட்டு தான் பேசியிருக்காங்க. இப்போ இவங்க ஜாதகத்தை விவரம் சொல்லலாம். அக்கா வணக்கங்க்கா.
சொல்லு மேடம், சொல்லுமா.
அக்கா, இப்போ யூடியூப்பில் வந்து நான் வீடியோ போட போகிறேன்.
ஆ
இது லைவ் இல்லை, வீடியோ தான். ஏன்னா நீங்கள் லைவில் ஏற்கனவே பேசியிருக்கீங்க. சரிங்கக்கா.
ம்
இப்போது ஒரு இப்போ ரெண்டு மூணு இடம் வந்து இங்கே நீங்கள் உங்களோட பயோடேட்டாவில் இல்லை. இப்போ எனக்கு இப்போ நீங்கள் தம்பி வந்து உயரம் எவ்வளோங்க்கா இருப்பாங்க?
ஆ அதெல்லாம் வேணுங்களா மேடம்?
ஆமாக்கா, பையன் கு குள்ளையா கொஞ்சம் நார்மலாக?
இல்லை, நிச்சயமா நார்மல் ஹைட் தான் மேடம்.
நார்மல் தான் இல்லைங்களா?
ம் ம் வெயிட் வந்து
வெயிட்டுங்க்கா?
ஒரு எண்பது இருப்பாங்க மேடம்.
கொஞ்சம் கொஞ்சம் பூசின மாதிரி தான் இருப்பா அப்படி இல்லைங்களா?
ஆமாம், பூசண மாதிரி தான் இருப்பாங்க.
இப்போ சரிங்க்கா. இப்போ பிறந்த ஊர் வந்து எந்த ஊருங்கக்கா?
கலவை தான் மேடம்.
கலவை இல்லைங்களா?
ம்
சரி, ஓகேங்க்கா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்து அகமுடையார் சமுதாயத்தை சார்ந்தவங்க. அப்பாவும் வந்து சுந்தரம் ஃபைனான்ஸில் இருந்து மேனேஜராக இருந்துட்டு என்ன காரணத்தினாலங்க்கா இறந்துட்டார்?
ம் ஒரு க திடீர்னு நல்லா தான் இருந்தாங்க மேடம். ரிட்டையர் ஆகி ரெண்டு மாதம் தான் இருந்தாங்க. ஹார்ட் அட்டாக் மாதிரி வந்துடுச்சு.
ஓ சரி சரி, ரிட்டையர்ட் ஆகிட்டு. ஓகேக்கா ஓகேக்கா. இப்போ குலதெய்வம் என்ன?
ம் என்னோட கன்னிமார் தான் மேடம்.
கன்னிமார். இது எங்கேக்கா இருக்குது?
இந்த அந்த சன்சமத்தில் களை பக்கத்துலேயே, பக்கத்து கிராமம் தான் மேடம்.
சரிங்க்கா சரிங்க்கா.
ம்
இப்போ சொ உங்களுக்கு சொந்த வீடெல்லாம் இருக்காங்க்கா?
ஆ சொந்த வீடு, நிலம், பின்னாடியே காலி இடம்.
ம்.
ஐடி, அந்த பக்கம் ஐடி நடத்துகிறாங்க மேடம். அது அவங்க அவங்களுக்கு தான்.
ஆர்சி வீடு தானேக்கா?
ஆர்ச்சி வீடுனா எப்படி மேடம்?
அதான் ஒரு தார்ஸ் வீடுன்னு சொல்லுவாங்கள்ல அது.
மெத்த வீடு மேடம்.
அதாங்க்கா. ஆ சரி. இப்போ வந்து நிலம் எவ்வளோ ஏக்கரா இருக்குங்க்கா?
அஞ்சு ஏக்கரை நிலம் இருக்கு மேடம்.
சரிங்க்கா. ஆ.
அது பின்னாடி வீட்டு பின்னாடி காலி இடம் ஒன்று இருக்கு.
ம் ம் ம்
அதெல்லாம் நாங்கள் மென்ஷன் பண்ணல மேடம். இது வரைக்கும் தான் போட்டாங்க.
ம் ம் ம்.
அவளுக்கு வெளியே இடம் இருக்கு.
சரிங்க்கா. ஓரளவுக்கு நல்லா கொஞ்சம் வசதியான வரன் தான் நீங்கள் இல்லைங்களா?
ஆமாம் மேடம்.
இப்போ எதிர்பார்ப்பு என்னங்க்கா? இப்போ அகமுடையார் சமுதாயத்தை சார்ந்தவங்க நீங்கள்.
ஆ
இப்போ நீங்கள் அகமுடையார்லேயே வேணுமா இப்படி எப்படி?
அகமுடையாரில் தான் மேடம் வேணும். நீங்கள் ஏழைப்பட்டிருந்தா கூட பரவாயில்ல, நல்ல பொண்ணாக இருந்தால் நம்மளுக்கு மீடியம் சைஸ் இருந்தால் போதும் மேம்.
ம்.
வீட்டுக்கு வந்து பொறுப்பாக நடத்தணும். இந்த வீட்டை கவனிக்க வேணும்ல மேடம். அவங்க
ஆமாங்க்கா. இப்போ அகமுடையார் சமுதாயம் மட்டும்தான் வேணுமா, இல்லை மற்ற சமுதாயம் இப்போ வந்து முதலியார்?
இல்லை மேடம், அகமுடையார் சமுதாயத்தில் தான் மேடம்.
ஆ, அகமுடையார் மணமகள் மட்டும்.
ம்
சரி. இப்போ என்னென்ன மாவட்டம் எதிர்பார்க்
எந்த ஊர் எந்த ஊர் இருந்தாலும் சரி, நல்ல இடமா சொல்லுங்க மேடம்.
சரிங்க்கா. இல்லை என்னென்ன மாவட்டம் எதிர்பார்க்குறீங்க?
அதான் மேடம் நான் சொன்னேன், திருவண்ணாமலை, ஆரணி, சேத்துப்பட்டு, வேலூர், அந்த மாதிரி இது மாதிரிலாம் இந்த சைடெலாம் இருந்தால் கூட பாருங்க மேடம்.
ம் ம்.
எந்த சைடு இருந்தாலும் பரவாயில்ல மேடம். அங்கே முதல்ல பிடிச்சி பொண்ணு பிடிச்சிருந்தா போதும்.
சரிங்க்கா சரிங்க்கா. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து என்னென்னா சீக்கிரம் கூடிய சீக்கிரத்தில் அமையட்டும். இப்போ நான் வீடியோ போடுறேங்க்கா. நீங்கள் அதை எல்லாத்துக்கும் உங்களோட சமுதாயத்தில் எல்லாத்துக்கும் நீங்கள் ஃபார்வேர்ட் பண்ணுங்கள்.
ம்
எல்லாத்துக்கும் சீக்கிரம் கண்டிப்பாக அமையட்டும்க்கா. ஏன்னா உங்களோட ஜாதகம் இதே சமுதாயத்தில் நிறைய பேர் பார்க்கப்படுவது கண்டிப்பாக உங்களுக்கு அமைஞ்சிரும். இப்போ வந்து இல்லை இப்போ அகமுடையார் சமுதாயத்தில் இருக்கிற அனைத்து மாவட்டமும் சம்மதம்னு போட்டுட்டா இப்போ திருப்பூர் வந்தால் கூட போடலாம்.
போட ஆ போடுங்க. ஆ போடுங்க. ஆ போடு மேடம், போடு மேடம்.
ம்.
ம்
அனைத்து மாவட்டமும் சம்மதம்.
ம்
சரிங்கக்கா. கூடிய சீக்கிரத்தில் நல்லபடியாக வரன் தம்பிக்கு அமையட்டும். வாழ்க வளமுடன்க்கா.
ரொம்ப நன்றி மேடம். சொல்லுங்க.
நன்றிக்கா நன்றிக்கா.
ம்.
ம்.